Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் ஈஸியாக காலையில் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு உணவு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெடுக நாங்கள் புட்டு இடியப்பம் அப்படின்னு செய்யாமல் வித்தியாசமாக வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சாப்பாடு தான் செய்து காட்ட போகிறேன். இதுக்கு நான் இப்போ 3/4 கப் கோதுமை மா எடுத்து வச்சிருக்கிறேன். பசுப்பால் வந்து பச்சை பசுப்பால் தான் நான் எடுத்திருக்கிறேன். 1 கப் முட்டை உண்டு, உப்பு தேவையான அளவு, பேக்கிங் பவுடர், மஞ்சள். மாவை கரைக்க போகிறோம். இப்போ நாங்கள் ஒரு போலில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றுறேன். அதுக்கு நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பாலை விடுறேன். இதே ரெண்டையும் நல்லா அடிப்போம். நல்லா முட்டையோட பால் அடிபடுறது கஷ்டம், அதுக்காக வடிவா அடிக்கணும். 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு போடுறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போடுறேன். ரெண்டையும் நல்லா சேர்த்து விடுவோம். பேக்கிங் சோடா என்ன பேக்கிங் பவுடர் போடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடிச்சு விடுவோம்.
இப்போ நாங்களும் இதுக்குள்ள எடுத்து வச்சுக்கிற கோதுமை மாவு போட போகிறோம். கோதுமை மாவு போட்டுட்டு நீங்கள் வடிவாக கலந்து விடணும். அப்போ தான் உங்களுக்கு மாவு ஊற்றேக்கில் ஈஸியாக இருக்கும். இதை dosai மாப்பதத்துக்கு நீங்கள் கரைச்செடுக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்ல ஒரு dosai மாப்பதத்தில் இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு நாங்கள் இப்போ மேலே வைக்கிறதுக்கு ஒரு துண்டு மேக் பண்ணுவோம். அதுக்கு நாங்களும் ஒரு போல் எடுத்து வச்சுட்டு இதுக்குள்ள 2 முட்டை அடித்து உடைச்சி ஊற்ற போகிறேன். 2 முட்டை விடுறேன். நல்லா அடிப்போம். இப்போ பாருங்க, நல்லா முட்டை அடிச்சிட்டேன். இதுக்கு தேவையான உப்பு போட போகிறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் போடுறேன். சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறேன் வெங்காயம் போடுறேன். தக்காளி பழம் போடுறேன். பச்சை மிளகாய் போடுறேன். இதெல்லாம் நல்லா அடித்து விடுவோம். உப்பு கரையும் வரையும் அடிப்போம். அடுத்ததான் நான் இந்த மிக்கி பேக்கெட் போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி போட தேவையில்லை. இது நல்ல ஒரு வாசமாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவேணும், அதுக்காக தான் போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடுங்க. இது நல்லா கரையும் வரையும் அடித்து விடுவோம். அடுத்ததாக நாங்கள் பேன் வைப்போம். பேனை வச்சு நல்லா ஹீட் போடுவோம். இதுக்கு நாங்களும் ஒரு சொட்டு நெய்யை விட்டுட்டு எல்லா இடமும் படத்தக்கனதாக தேய்ச்சி விடுவோம்.
கணக்க விடக்கூடாது நெய், என்னென்னா கணக்க விட்டால் மாவு உருண்டு கொண்டு வரும். ஒட்டி எடுபடுறதுக்கு மட்டும்தான். நல்லா பேன் சூடு வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா சட்டி சுட்டுட்டுது. நாங்கள் இதுக்குள்ள நான் கரைச்சி வச்சுக்கிற மாவை வாக்க போகிறோம். தோசைக்கல்லிலும் வாக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி வரையக்கில் நாங்களும் இப்போ மேக் பண்ணி வச்சிருக்கிற இந்த முட்டையை இதுக்கு மேலே விட போகிறோம். இதுக்கு மேலே நாங்கள் அடுத்த சீஸ் போடுறோம். நான் மொசரல்லா செடா சீஸ் போடுறேன், மொசரல்லா சீஸும் போடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே வச்சு இது எடுத்து திருப்பி விடணும். இப்படியே திருப்பி இப்படி விட்டு விடுங்க. இது முட்டை சிந்தினா உள்ளுக்கு தள்ளி விட்டுட்டா எல்லாம் அது உள்ளால போயிடும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்துட்டுது, நாங்கள் எடுக்க போகிறோம். பாருங்க, இப்படி எடுத்து திருப்பி விடுங்க. அது முட்டை ஒழுகுனாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் என்றாலும் பாவிக்கலாம். நாங்கள் நெய் பாவிக்கிறோம் என்றால் நெய் வந்து குழந்தை பிள்ளைகளுக்குண்டானே எல்லாருக்குண்டானே சாப்பாட்டுக்கு நல்ல மண்டாக்காக தான் நெய் பாவிக்கிறேன். நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் என்றாலும் பாவிக்கலாம்.
இது நல்லா அடுத்த பக்கம் பொரியட்டும். பொரிய விட்டு எடுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நான் இப்போ சுட்டு அதை சுற்றி எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா ஈஸியாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவேன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருக்குது. காலையில் ஈஸியாக செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி தான் செய்து காட்டியிருக்கிறேன். இப்போ நாங்கள் அதை எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. அது முட்டை போட்டு அடிச்சிருக்கிறோம், பால் வாசம், இந்த மெக்கின்ற வாசம் எல்லாம் சேரைகளும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்டாகவும் நல்ல சூப்பராகவும் இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்க. எப்படி இருந்தாண்டு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.